போட்டித் தேர்வர்கள், நீங்கள் ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, வெற்றிக்கான முதல் படி. இந்த வாய்ப்பு கூட கிடைக்காம எத்தனையோ பேர் வெளியில் இருக்காங்க. அதனால உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. காலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் டைம் இருக்குது டைம் இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ண பாருங்கள். நம்ம டிஎன்பிஎஸ்சி எடுத்துட்டோம்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம பாஸ் பண்ணி ஜாப் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு 5 வருஷம் ஆயிரும். அந்த 5 வருஷம் அப்படிங்கிறது அந்த காலத்தை இழந்தவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். அதில் நானும் ஒருத்தி தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, காலங்களை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. டைமை வந்து சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஃபேமிலி சைடு இருக்கும், ரிலேட்டிவ் சைடு இருக்கும், அதையும் தாண்டி பல விமர்சனங்கள் வரும் உங்களுக்கெல்லாம். அதையெல்லாம் எதுவுமே நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க, மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. உங்களோட செயலை வந்து நீங்கள் எந்த கோல் அச்சீவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த அச்சீவை வந்து நீங்கள் நோக்கி போகிற வரைக்கும், முடிக்கிற வரைக்கும் நீங்கள் மௌனமாகவே இருந்துருங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு பதிலாக இருக்கும். எது பேசுறதா இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சுட்டு பேசுங்க.